வாழை படம் இருக்கு இல்லையா, அது ரிலீஸ் ஆகி இருபது நாள் ஆச்சுங்க. நேத்து தான் நான் அந்த படத்தை போய் பார்த்தேன். அதோட Experience தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாழை படத்துல poongodiன்ற டீச்சரும் சிவனைந்தன் என்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் நடக்கிற கதை தான் ஒரு மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்ப நம்ம கதையை மாத்தலாமா? poongodi டீச்சர் இருக்காங்கல்ல, அந்த இடத்துல பூங்காவனம்ன்ற ஒரு சாரையும் சிவனைந்தன் என்ற ஸ்டூடெண்ட் இருக்க இடத்துல வைஷ்ணவின்ற ஒரு பொண்ணையும் வச்சுட்டு இப்ப அந்த படத்தை பாருங்களேன். அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கதை மாதிரியே தலையை கோதிக்கிறது, வண்டியில கூட்டு போறது, டான்ஸ் ஆடுறது, மயில் ரெக்கையை மாத்திக்கிறது, கர்ச்சிஃபை மோந்து பாக்குறது, முக்கியமா வயசை மாத்தாதீங்க. இது இந்த ரெண்டு பேருக்கும், சாருக்கும் இந்த வைஷ்ணவின்ற பொண்ணுக்கும் நடந்தா சரியா தவறா? எங்க ஊர்ல பொண்ணை பெத்தவங்க மத்தவங்க கிட்ட எப்படி தெரியுமா கேட்பாங்க, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா பிடிக்கும்ன்றதையே பெருசா பாப்பாங்க. நீ அப்பா பொண்ணா இல்ல அம்மா பொண்ணான்னு தான் கேட்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லும், இல்ல நான் அப்பா பொண்ணு இல்ல அம்மா பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லும். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது இப்படிதாங்க ஃபீல் ஆச்சு. ஒருவேளை இந்த மாதிரி மாத்தி எடுத்திருந்தா தப்புன்னு சொல்லியிருக்க மாட்டீங்க, கொண்டாடி இருப்பீங்களா? அப்போ who is the culprit of phedophile? கமெண்ட்ல சொல்லிடுங்க தெரிஞ்சா.